அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. தாகா ரபியுத்தீன், சென்னை. என்ன கேட்குறாருன்னா, சென்ற வாரம் ஹதீஸில் சொர்க்கம் பூமியில் இருக்கும் என்று சொன்னீர்கள். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபா கட்டிய போது சொர்க்கத்தில் உள்ள அல்லாஹ்வின் வீடு மாடலாக வைத்து கட்டியதாக சொல்வார்கள். அப்பொழுது சொர்க்கம் மேலே தானே இருக்கும் அப்படின்னு கேட்கிறார். இதில் சொர்க்கத்தை பற்றி நான் விரிவாக சொல்லியிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட சொல்லிக்கிறோம். சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொர்க்கம் இருக்கிறது என்ற அர்த்தத்திலும் நிறைய ஹதீஸ்கள் இருக்கிறது, ஆதாரங்கள் இருக்கிறது. இனிமேல் சொர்க்கம் படைக்கப்படும் என்கிற கருத்திலையும் என்ன இருக்குது, ஹதீஸில் இருக்கிறது. இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி hadees இல்லை. காபத்துல்லா கட்டினதுக்கு வந்து அது த எந்த ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு செய்தி. அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த கா வானத்தில் உள்ள காபாவை பார்த்து, சொர்க்கத்தில் உள்ள காபாவை பார்த்துப்புட்டு அதே மாதிரி தான் கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க சொன்னீங்க. அப்போ இன்னும் சொல்ல போனால் சொர்க்கத்தில் எது காபா எதுங்க தொழுவா போகிறாங்க சொர்க்கத்தில்? சொர்க்கங்கிறது இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய உலகங்க. அங்கே எந்த சட்டத்திட்டமுமே கிடையாது. அங்கே தொழுகை வணக்கம் வழி ஜாலியாக இருக்கிற வாழ்க்கை தான் என்னது சொர்க்கம்ங்கிறது. சொர்க்கத்தில் எங்கே ஒரு காபா இருக்குது, அதை பார்த்துப்புட்டு இங்கே வந்து கட்டினாங்க அப்படிங்கிற செய்தி இல்லை. ஆனால் சொர்க்கம் இருக்குது என்பது வேறு வேறு நிறைய இருக்குது. சொர்க்கம் என்று ஏற்கனவே படைக்கப்பட்டு இருக்கிறது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் புகாரில் மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது அதிசயம் எடுத்துக்கிறோங்க. அதில் என்ன வருதுன்னு கேட்டால், நான் சொர்க்கத்திலே நான் பார்த்தேன், அங்கே பெண்கள் அதிகமாக இருந்தார்கள் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. சொர்க்கம் இருந்தால் தானே பார்க்க முடியும். நரகத்தில் நான் பார்த்தேன், ஏழைகள் சொர்க்கத்தில் நான் பார்த்தேன், அதில் ஏழைகள் அதிகமாக இருந்தார்கள். நரகத்தை பார்த்தேன், அதில் பெண்கள் அதிகமாக இருந்தார்கள். ரெண்டையும் ரசூல்லா பார்த்தேங்கிறாங்க. பார்த்தேன்னா என்னது இருக்குன்னு அர்த்தம். ரசூல்லா வந்து மேராஜில் பார்க்குறாங்க, சொர்க்கத்தில் பார்த்தா ஏழைகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க, நரகத்தில் பார்த்தா பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க என்று ரசூல்லா அங்கே சொல்கிறாங்க. இது எதை காட்டுது? சொர்க்கம் இருக்குன்னு காட்டுது. இருந்தால் பார்க்க முடியும். அப்போ சொர்க்கம்னு ஒன்று இருந்திருக்குது, ரசூல்லா பார்த்துருக்குறாங்க. இதை வைத்து பார்த்தால் சொர்க்கம்ங்கிற ஏற்கனவே படைக்கப்பட்டு இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் தருகிறது. அதே மாதிரி இன்னொரு அதே புகாரில் முந்நூற்றி நாற்பத்தி நிறைய இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதாவது ஹதீஸ் எடுத்துக்கிறோங்க. மேராஜுக்கு போகிறாங்களா, ஒவ்வொரு வானத்துக்காக போகிறாங்க. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்குறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு இந்த வலது பக்கமெல்லாம் அவருடைய கொஞ்சம் பிள்ளைகள் இருக்கிறாங்க, இடது பக்கமெல்லாம் சில பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், வலது பக்கம் உள்ள பிள்ளைகளை பார்த்து சிரிக்கிறார். அவங்களாம் சொர்க்க சொர்க்கத்தில் இருக்கிறத மாதிரி பார்க்குறாரு. இங்கிட்டு பார்த்துட்டு அழுகுறாரு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உட்கார வச்சு எல்லாம் காட்டுறான். வலது பக்கத்தில் எல்லாத்தையும் சொர்க்கத்தில் அள்ளி போட்டுட்டு காட்டுறான். அவர் குனிஞ்சு பார்க்குறாரு, நம்ம பிள்ளைங்க சொர்க்கத்தில் சிரிப்பாக இருக்குது. இங்கிட்டு திரும்பி பார்க்குறாரு, இடது பக்கம் இங்கிட்டு நரகத்தில் கிடக்குறாங்க. இதை பார்த்து இவர் யாருன்னு ரசூல்லா கேட்டோம்னா, இவர் தான் ஆதமு, இந்த பக்கம் இருக்கிறலாம் அவருடைய பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, இந்த பக்கம் இருக்கலாம் கெட்ட பிள்ளைங்க என்று மலக்கு விளக்கம் சொல்கிறார். இது புகாரில் முந்நூற்றி பெரிய ஹதீஸு. இந்த துணுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். புகாரில் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ். இதை காட்டுது ஒரு சொர்க்கம் ஏற்கனவே இருக்குது.
சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளை பார்த்துருக்குறாங்க, நரகத்தில் நரகவாசிகளை பார்த்துருக்குறாங்க, சொர்க்கத்தையும் நரகத்தையும் ரசூலுல்லாஹ் பார்க்குறாங்க, ஐயோ அதில் கூட ஆட்களையும் பார்க்குறாங்க, எல்லாமே அதில் வருகிறது. இதை வச்சு பார்த்தா சொர்க்கம் இருக்குங்கிற மாதிரியும் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்கிற மாதிரி வருதுல, படைக்கப்பட்டு தான் இருக்குது, அந்த அர்த்தம் வருது. அதே மாதிரி வந்து பிலால்கிட்ட ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, பிலால் ரலியல்லாஹு கேட்குறாங்க, பிலாலே நான் மேராஜுக்கு போயிருக்கும்போது அங்கே வந்து எனக்கு முன்னாடி நீ உன் உன்னுடைய செருப்போசை எனக்கு கேட்குது, யாரும் நடந்து போகிற மாதிரி தெரியுது, அது யாருடைய நடைன்னு பார்த்தா ஓன் செருப்பு ஓசை தான், நீ தான் இப்படி நடப்ப அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, சொர்க்கத்தில் உன்னுடைய செருப்போசையை நான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இன்னி சமயத்து தஃப நாளைக்க பைன எதைய ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் நான் சொர்க்கத்தில் நானும் போய்கிட்டு இருக்கிறேன், நீனும் போய்கிட்டு இருக்கிற, ஆனால் உன்னை நான் பார்க்கல, ஆனால் எனக்கு முன்னாடி நீ போய்கிட்டு இருக்கிற, எதை வச்சு கண்டுபிடிக்கிறேன்னா உன் செருப்பு நீ ஒரு சைஸை நடப்பார் போல இருக்குது, ஏதோ ரசூல்லா கண்டுபிடிச்சான்னு சொல்கிறாங்க, தேய்ச்சி கிச்சி ஏதோ ஸ்டைலில் நடப்பார் போல இருக்குது, அவருடைய நடையை வைத்துக்கொண்டு இது பிலால் நடதானே அப்படின்னு தெரிஞ்சுட்டு வந்து இங்கே து துனியாவுக்கு பூமிக்கு வந்தவொடனே என்ன செய்கிறாங்கன்னா பிலால்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா எனக்கு முந்தி நீ போயிட்டு இருக்கிறிய, அப்படி என்ன நீ பெரிய அமல் செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நான் வந்து பெரிய அமல்லாம் ஒன்றும் செய்யலை, நான் வந்து இரவுலையோ பகல்லையோ எந்த ஒரு தடவை ஒழு செஞ்சாலும் ரெண்டு ரக்கா தொழுதுருவேன், கடமை இருந்தால் இல்லாட்டாலும் ஒழு செஞ்சிட்டேன்னா ஒன்று ரெண்டு ரக்கா தொழுதுருவேன், இதுதான் நான் எனக்கு தெரிஞ்ச யாபத்தில் இருக்குன்னு அவர் சொல்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை கேட்குறாங்க, அவர் சொல்கிறாருன்னா என்ன விளங்குது? சொர்க்கத்தில் பார்த்துருக்குறாங்க, சொர்க்கம் இருக்க போய் தானே பார்த்தாங்க, சொர்க்கம் இல்லாமல் பார்த்துருப்பாங்க அப்படிங்கிற அடிப்படைன்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து ரசூல்லா சொல்கிறாங்க, நான் சொர்க்கத்துக்கு போனேன், அங்கே வந்து அபு தல்ஹாவுடைய மனைவி ருமைசாங்கிறவங்க அங்கே இருந்தாங்க, அவங்கள வந்து அப்படி எல்லாம் சொல்கிறாங்க. ஒருத்தர் உமருடைய மாளிகையை பார்த்தேன், சொர்க்கத்தில் என்னென்ன பார்த்தேன்னு ஒரு லிஸ்ட்டு சொல்கிறாங்க. இது புகாரில் மூவாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒம்போதில் இருக்கிறது. அப்போ இதெல்லாம் பார்க்கையில் என்ன தெரியுதுன்னு கேட்டால், சொர்க்கம் இருக்கிற மாதிரி தெரியுது, அதில் உள்ளவங்கெல்லாம் அதை தண்டிக்கப்படுறது எல்லாமே காட்சியாக இருக்கிறது. இது நம்ம எப்படி விளங்கிக்கிறது என்று பார்த்தால் அது எப்படி விளங்குறதுன்னு அதில் நமக்கு இருக்கிறது. சொர்க்கத்தை பார்த்தாங்கன்னு சொன்னால் நிஜமாகவே சொர்க்கத்தை பார்த்து இருந்தால் இதனுடைய அர்த்தம் எல்லாமே தப்பாக போயிடும். ஏன்? பிலாலை சொர்க்கத்தில் பார்த்தாங்க, ஆனால் பிலாலுக்கு தெரியல. ஒன்று ஒன்றா எடுப்போம். பிலாலை ரசூல்லா சொர்க்கத்தில் பார்த்தாங்கல்ல, அவர்கிட்ட கேட்குறாங்க என்னப்பா உன்னை பார்த்தேன்னு இங்கே சொல்லும்போது அவர் இங்கே தான் இருக்கார். அப்போ பிலால் சொர்க்கத்துக்கே போகலைங்கும்போது சொர்க்கத்தில் பார்த்தால் என்ன அர்த்தம்? அது பார்த்தது அல்ல, எடுத்துக்காட்டுது. இது எல்லாமே இது மேராஜ் சொர்க்கத்தை பார்த்தாங்கன்னு சொன்னால் சொர்க்கம் இப்படி தான் இருக்கும், இன்னது நடக்கும் என்று பின்னாடி என்ன நடக்க போகிறதோ அதை மறைவான விஷயங்களை நம்ம நம்புவதற்காக வேண்டி ரசூலுக்கு அல்லாஹ் காட்டி நமக்கு சொல்ல தருகிறான், சொல்லி தருகிறான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வலது பக்கம் கொஞ்சம் பேர் சொர்க்கத்தில் கிடக்குறாங்க, இடது பக்கம் நரகத்தில் கிடக்குறாங்கல்ல. அந்த ரெண்டில் ஒரு ஆள் நம்ம கூட இருந்திருப்போம்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள்னா நம்ம சொர்க்கத்துக்குள்ள ஆளாக இருந்தோம்னா இதில் அதில் கடந்திருப்போம், நரகத்துக்குள்ள ஆளாக இருந்தால் இதில் கடந்திருப்போம். இப்போ நம்ம நம்ம அங்கே இருந்து இங்கே இருந்துட்டு இருக்கிறோம். சொர்க்கத்துக்கு நம்ம போக ஒருத்தரும் போகவே இல்லையே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து பிள்ளைகள் யாருமே இன்னும் சொர்க்கத்துக்கும் போகலை, நரகத்துக்கும் போகலை. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க. பார்க்குறாங்கன்னா எப்படி போவாங்க? தீர்ப்பளிக்கப்பட்டு நீ நல்லவன் கெட்டவன் சொன்ன பிறகு தானே போவாங்க. அப்படி நடக்கிறதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்கன்னு வருதுன்னா இன்னென்ன செயல் இப்படி தான் இருக்கும்ன்றதை எடுத்து காட்டுறது. ஏழைகளையா சொர்க்கத்தில் பார்த்தேன்னு சொல்கிறாங்க. இன்னும் யாருமே போகலை, எப்படி பார்த்துருப்பாங்க? சொர்க்கத்தை பார்த்தா கூட அது அது ஒரு அர்த்தமாக வச்சுக்கிடலாம். சொர்க்கத்தில் ஏழைகளை பார்த்தேன்னா தீர்ப்பு அளிச்சாச்சுன்னு அர்த்தமாயிருமே. சொர்க்கத்தில் ஏழைகளை பார்த்தேன் என்று சொன்னால் அப்பப்போ மௌத்தா போப்போ தீர்ப்பாகிக்கிட்டே இருக்குது சொர்க்கம் அப்படின்னு அர்த்தமாயிருமே. நரகத்தில் பெண்களை பார்த்தேன் என்று சொன்னால் இப்போ கடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தமாயிருமே. அப்புறம் தீனுக்கு யௌமி தீனுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிருமே. நியாய தீர்ப்பு நாள்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நியாய தீர்ப்பு நாளுக்கு பிறகு தானே நீ இங்கே அங்கேன்னு முடிவெடுக்கப்படும். அப்போ முடிவெடுக்க முன்னாடியே தீர்ப்பு வழங்குற மாதிரி வரும் பொழுது இதை எப்படி விளங்கிடக்கூடாது? சொர்க்கம் அந்த சொர்க்கம் ஏற்கனவே இருக்குது, அதுக்கு வேதம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு விளங்க முடியாது. அந்த மாளிகை அங்கே இரு இப்படியெல்லாம் இருக்கும். நம்மளே என்ன செய்வோம், ஒரு காலி இடத்துல ஒரு பங்களா வரப்போகுதுன்னா வரும்போது நம்மளே படம் போட்டுறோம், மனுஷனே போட்டுறோம். இதுதான் கிச்சனு, இதுதான் வந்து ரூ படு படுக்கை அறை, இது வந்து ஓய்வறை, இது வந்து ஸ்டாக் ரூமு, இப்படிலாம் என்ன செய்கிறான் எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஹாலு, விருந்தினர் அறை, ப்ரேயர் ஹால் எல்லாத்தையும் நம்ம போட்டு அப்படி கொண்டாந்து படத்தில் காட்டிடுறான். படமாக காட்டணும், திருடியில் போட்டு என்ன செய்யறான், வீடியோ கூட காட்டி போடுறாங்க, இதான் பார்த்துக்கிறேன். இதே மாதிரி வரப்போகுது. ஒன்றுமே இருக்காது, சிமெண்ட் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை, பணம் கூட ஒதுக்கலை. ஆனால் கற்பனையில் அப்படியே நம்ம செஞ்சு என்ன செஞ்சிடறோம், இப்படி தான் வரப்போகுதுங்கிறோம். ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா அது மாதிரி வந்துடுது. சரியா? இவன் என்ன மாதிரி படம் படம் போட்டு காட்டினானோ அந்த மாதிரி செய்கிறான். அந்த அந்த வடிவத்தை வந்து மனுஷன் நாளைக்கு வருவதற்கு முன்னாடி அவன் உருவாக்கி காட்ட முடியும் என்று சொன்னால் நாம் நம்புவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்து மாதிரி எடுத்து காட்டுவான். அப்படி தான் இருக்கும் சொர்க்கம் கண்டிப்பாக. ஆனால் அது இல்லைனா அதில் சொர்க்கவாசிகள்னு காட்டினா சொர்க்கத்தில் இருப்பாங்க, ஆனால் அது அவங்க அது இல்லைனா. இப்போ ருமைசாவுடைய மாளிகையை பார்த்தேன்றாங்க, அது மாளிகை கண்டிப்பாக இருக்கும். எப்படி இருக்கும்? அல்லாஹ் திருப்பி ஒருக்கா படைப்பானே, அப்போ தான் அது வந்து போவாங்களே தவிர இப்போ இருக்கிற இடத்துல என்ன மாதிரி பார்த்தாங்களோ அது நடக்கும். பெண்கள் அதிகமாக பார்த்தாங்கல்ல, பிறகு அல்லாஹ் சொர்க்கத்தை படைத்து அந்த சொர்க்கத்தில் அனுப்பும்போது தீர்ப்பளிக்கும் பொழுது பூமி தான் சொர்க்கம் வரப்போகுது. இங்கேனா இங்கேனா நம்ம எல்லாம் மரணிக்கிறோம், இங்கேருந்து எழுப்பப்படுவோம் நல்லா சொல்கிறான். மின்ஹா ஹலக்குனாக்கும், இங்கிருந்தால் உங்களை படைத்தோம். ஒஃபீஹா நுழைதுக்கும், இங்கேருந்தான் திருப்பி உங்களை கொண்டு செலுத்தும் புதைப்போம். ஒ மின்ஹா நுகர்ஜிக்கும் தாரத்தும், மீண்டும் இங்கேருந்து எழுப்போம் வெளியே. அப்போ இங்கே எழுப்பி தான் ஓடுவோம் எல்லாரும். அப்போ இங்கே தான் வந்து இன்னும் சொல்ல போனால் பூமி வேறு பூமியாக மாற்றப்படும், பிரம்மாண்டமான பூமியாக மாற்றி ஆகுன்னு அல்லாவுக்குன்னு மேட்ரு நம்ம மனுஷன் மாதிரி கற்பனை பண்ணக்கூடாது. சொர்க்கத்தை படைக்கணும் எவ்வளோ கஷ்டமா, அப்படியா ஆகுன்னு ஆயிர போகுது. படைச்சி வச்சு சொர்க்கமாக சொர்க்கமாக ஆயிர போகுது, டபுள் ஆகும் ட்ரிபிள் ஆகும் ஆகிட்டு போகுது, நூறு மடங்காக பெருசாக ஆகிட்டு ஒரு உத்தரவு தானே ஆகுன்னு ஆக போகிறது. அல்லாவுடைய வல்லமையை பொறுத்த வரைக்கும் சின்ன ஒரு விஷயம். அதனால சொர்க்கம் இருக்குன்னு வரதெல்லாம் எப்படி விளங்கிக்கிறணும் என்று கேட்டால் அவை எடுத்து காட்டப்பட்டன. இன்னும் சொல்ல போனால் மூசா நபியை பார்க்குறாங்க. நாலாவது வானத்தில் அஞ்சாவது வானத்தில் மூசா நபியை பார்க்குறாங்க மேராஜ் ஹதீஸில். போகிறதுக்கு முன்னாடி கீழே பார்க்குறாங்க, கபருக்கிட்ட வர்றாங்க, பைத்துல் முகத்தஸ் போகிறாங்க, கபருக்குள்ளே தொழுகிறாரு. அவர் கபருக்குள்ளே அங்கே இருக்காரா? ஒரே ஒரே இரவுல அப்படி நடக்குது. இரவுல அங்கே கபூரில் தொழுவதையும் பார்க்குறாங்க, அங்கே போனால் வானத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் தொழுகை கடமை திருப்பி வரணும், அவர் மறிக்கிறாரு, அங்கேயும் பார்க்குறாங்க, அவர் எங்கே இருக்கிறாரு? அது எடுத்து காட்டுறான் அல்ல. இந்த மாதிரி ஒரு காட்சி மாதிரி உண்டாக்கி அவருக்கு எடுத்துக்கா எடுத்துக்காட்ட போய் தான் இந்த பிலாலை எடுத்து காட்டியிருக்கான். பிலாலுக்கு தெரியல. நம்ம கனவுல பார்த்தா அவருக்கு தெரியுமா? நம்ம ஒரு ஆள் கனவுல பார்க்குறோம், நமக்கு தான் தெரியுமே தவிர நம்ம கனவுல யாரை பார்த்தோமோ அவருக்கு தெரியுமா? இந்நாள் நம்மளை கனவுல பார்த்துட்டாருன்னு தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கிறது. அதனால வந்து இந்த சொர்க்கத்தில் வந்து இனிமேல் படைக்கப்படும் என்பதுதான் சரியான கருத்து. ஆனால் சொர்க்கம் இருப்பதாக சொல்கிற எல்லா ஆதாரங்களுமே அல்லாஹ் வந்து த எடுத்து காட்டுவதற்காக என்ன செய்கிறான், படைச்சு காட்டியிருக்கிறான் அப்படிங்கிறத அதுக்கு பொருள் கொள்ளணும்.